எல்லோருக்கும் வணக்கம். தலாய் லாமாவின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். It's enemy who teaches us compassion and tolerance. நமது எதிரிகள் தான் நமக்கு அன்பையையும் பொறுமையையும் கற்றுத் தருகிறார்கள் என்கிறார் தலாய் லாமா அவர்கள். உண்மைதான். நமக்கு எதிரிகள் இல்லாவிட்டால் நமக்கு இந்த பொறுமையும் வராது, அன்பும் வராது. வாழ்க்கையில் கஷ்டப்படும் போது தான் நமக்கு பாடங்கள் கிடைக்கின்றன. இறைவன் நமக்கு கஷ்டத்தை தருவதற்கு இரண்டு காரணங்கள் இருக்கின்றன. ஒன்று, நாம் முன்பிறவில் யாருக்காக கஷ்டம் கொடுத்திருப்போம், அந்த கஷ்டத்தை சீர் செய்ய, அந்த கணக்கை நேர் செய்ய இறைவன் நமக்கு கஷ்டத்தை கொடுக்கலாம். அதே நேரத்தில் நமக்கு ஒரு பாடம் சொல்லித்தர வேண்டும் என்று இறைவன் நினைத்துவிட்டால் அந்த பாடம் நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டத்தின் மூலமாக தான் வருமே தவிர இல்லாவிட்டால் பாடம் நமக்கு மண்டையில் ஏறாது. நமக்கு கஷ்டப்பட்டு கஷ்டத்தை கொடுத்து தான் நாம் எதையும் தெரிந்து கொள்ளுமே தவிர ஒரு புஸ்தகம் படிப்பதனாலேயோ இல்லை ஒரு பாட்டை கேட்பதனாலேயோ இல்லை அடுத்த அடுத்த அறிவுரையை கேட்பதனாலேயோ நமக்கு எந்தவித பாடமும் மனதில் ஏறாது. ஏன்னா ஆனால் நாம் நமக்கு ஒரு கஷ்டம் என்று வரும்போது நாமே அதை அனுபவிக்கும் போது நமக்கு ஒரு அருமையான நல்ல பாடம் நமக்கு கிடைக்கும். எனவே எதிரிகளை நீங்கள் எதிரியாக பார்க்காதீர்கள். எதிரிகள் உங்களுக்கு உதவி செய்ய வந்தால் இது ஏதோ ஒன்றை கற்றுத்தர வந்த வந்தவர்கள் என்று எண்ணிக்கொள்ளுங்கள் என்கிறார் தலாய் லாமா. நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், எந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.